ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. நம்ம இன்னைக்கு இந்த எதை பத்தி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியாவில் தன் கீழே வேலை பார்க்கக்கூடிய ஒரு வெளிநாட்டை சேர்ந்த ஒரு தொழிலதிபரியா ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காரு ஒரு சவுதி ஒருத்தர். அந்த வீடியோ தான் இன்னைக்கு சவுதி அரேபியா சோசியல் மீடியாவோட ரொம்ப பேச்சு பொருளா இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. சவுதி அரேபியாவில் ஒரு பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு வெளிநாட்டை சேர்ந்த ஒரு தொழிலாளிங்க. அவர் வந்து துப்புரவு பணியாளர் தான் இங்க வேலை செஞ்சிருக்காரு. அதாவது கிளீன் பண்றது, இந்த மாதிரி துடைக்கிறது, இந்த மாதிரி வேலை செஞ்சிருக்காரு. அந்த வேலை செய்யற இடத்துல இருந்த அந்த ஸ்கூலோட பிரின்சிபால் ஆகிய சவுதி ஒருத்தர் தாங்க. அவர் செய்த சில செயல் வந்து இன்னைக்கு மக்கள்கிட்ட மிகவும் பேச்சு பொருளா இருக்கு. அப்படி அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னா, ஒரு நாள் திடீர்னு அந்த பள்ளிக்கூடத்துக்கு விசிட்டிங் செய்ய வர்றாரு பிரின்சிபால். அந்த சமயத்துல அவர்கிட்ட வந்து பிள்ளைங்க சில சில குப்பைகளை போட்ட மாதிரி ஒரு அரேஞ்ச் பண்ணிட்டு உடனே அவரு அங்கிருந்து ஒரு ஆள் மூலம் அந்த ஆளை வர சொல்லியிருக்காரு, துப்புரவு பணியாளரை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி. அந்த பிரின்சிபால் கூப்பிட்டாருன்னு சொன்னோம்னா அங்கிருந்து வேகமா கிளீன் பண்றதுக்கான சாமான்களை எடுத்துட்டு வந்து கூட்டத்துக்கான முயற்சி செய்திருக்காரு. அவரு அந்த இடத்துல வந்த உடனே அவரை கையை பிடிச்சி வேகமா இழுத்து அவரை வந்து அங்கிருந்த ஒரு சேர்ல உட்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கண்ட அந்த வேலையில வந்து பயந்துட்டு, ஆஹா நம்மளை எதுக்கோ உட்கார சொல்ல போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியில இருந்துட்டு, இல்ல முடியாது அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல நீ உட்கார்ந்தே ஆகணும்னு சொல்லி அவர் வலுக்கட்டாயமா உட்கார வச்சு, அதுக்கப்புறம் வந்து இல்ல அங்க இருந்த பிள்ளைகள் மூலம் வந்து அவங்க ஒவ்வொரு ஆள்கிட்ட கொண்டு சாக்லேட் கொடுக்க வச்சிருக்காரு. அப்பதான் தெரியுது அவருக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி. அவருக்கு தன்னோட கீழே வேலை பார்க்குற, இப்ப பொதுவா நம்மள மாதிரி வேலை பார்க்குற ஆளுங்களுக்கு நமக்கு மேல இருக்கிற சவுதிங்க வந்து நம்மள ஒரு ஆளா மதிக்கிறதே வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா நம்மள அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, நம்மள வந்து ஒரு அஜ்னபி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆளுகளுக்கு மத்தியில வந்து தன்னோட கீழே வேலை பார்க்குற ஒரு எம்ப்ளாயோட பிறந்த நாளை தெரிஞ்சிருந்து அவருக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கறதுக்காண்டி அவர் வந்து அந்த இருக்கையில உட்கார வச்சு அங்க இருந்த ஸ்கூல் பிள்ளைங்க மூலம் அவருக்கு சாக்லேட்டை கொடுத்து அவர் ஒரு பெரிய மகிழ்ச்சி கொடுத்துருக்காங்க. அங்க இருந்த டீச்சருங்களாம் அவங்களால முடிஞ்ச சிறு சிறு பண உதவியும் செஞ்சிருக்காங்க. இப்படி தன் கீழே உள்ள கீழே வேலை பார்க்குறவருக்கு இப்படி சவுதிங்கெல்லாம் சேர்ந்து பிள்ளைங்கள் மூலம் ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்ததாங்க இப்ப சவுதி அரேபியால ரொம்ப பேசக்கூடிய விஷயமா இருக்கு. இது போல சில நல்ல மனிதர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. இந்த சவுதியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. மேல இது போல ஒரு வீடியோ சந்திப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.